அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, உன் விதி மாறுகிறது. மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்ப. இது உனக்கு தெய்வம் கொடுத்த வாய்ப்பு. இனி எதை பத்தியுமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. துலாம் ராசிக்கார அன்பர்களே, நீங்க ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சிங்க அப்படின்னா அவர்கள் உங்களை விட்டு போற வரைக்குமே நீங்க என்ன நடந்தாலும் சரி அவங்களை விட்டு போக மாட்டீங்க. இந்த துலாம் ராசினுடைய மனசு இப்படித்தான். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ தெரியாதனமான ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப கெட்டவங்கன்னு தெரியுது. ஆனா அந்த கெட்டவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள திருத்த மட்டுமே தான் பார்ப்பாங்களே தவிர இந்த துலாம் ராசிக்காரர்கள் விட்டு போக மாட்டாங்க. இங்க பல நபர்கள் இருக்காங்க, ஒருத்தங்க கெட்டவன் தெரிஞ்சோடனே இவனுக்கு கிட்ட இருக்குந்தா நம்ம நமக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி விட்டு போயிருவாங்க. ஆனா துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமே தாங்க ஒருத்தங்க கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கள திருத்தி நல்லவங்களா மாத்தணும். அவங்க தப்பு பண்ணா அதுல இருந்து கொஞ்சம் அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. யாருமே இங்க அப்படிப்பட்ட மனநிலையில் இல்லை. ஆனா துலாம் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட நபர்களாக தான் இருக்கிறீங்க. நீங்க இது மட்டும் செய்ய மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க உதவின்னு கேட்கும் போது நீங்க யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காம உதவி செஞ்சிருவீங்க. ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும் பிரச்சனை தான். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்ற போது வீட்டுக்கு போவாங்க, கொஞ்சம் பணத்தை யாருக்கோ கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. நீ எதுக்கு பணத்தை கொடுத்த, உன்னை யாரை கேட்டு கொடுக்க சொன்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணாமா, நம்ம இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மளுடைய வீட்டுக்கே தேவையில்லையா, பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது இருக்கு இது இருக்கு, நீ ஏன் கேட்டு பணம் கட்ட கொடுத்த அப்படின்னு இவங்க பல மடங்கு திட்டுவாங்க. ஆனாலும் கூட அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, நம்ம முன்னாடி கஷ்டப்படுறதை எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான நபர்களாக தான் இருக்காங்க துலாம் ராசி. அப்படி சொல்றேன்னா, ஒரு உதவி செய்யல மனசு இருந்தாலும் தாங்கிட்ட இருக்கக்கூடியதை தனக்கு தேவையானதை எடுத்துக்காமலே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதுதான் தப்பாகவே நிறைய நபர்கள் பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்கள் கடன் வாங்கி கூட உதவி செய்யக்கூடிய நபராக இருக்காங்க. ஆனா இந்த கடன் வாங்கி உதவி செஞ்சா கூட இவங்க கிட்ட யாருக்கு கொடுத்தாங்க அவங்க கிட்ட போய் கேட்க மாட்டாங்க காசை. இவங்க கிட்ட வரும்போது உடனே கடன் அடைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். என்னதான் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஒரு சொல்றேன்னா, ஒருத்தவங்களுடைய அந்த கடவுளுடைய சர்வம் இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சில தவறுகளையும் செய்யதான் செய்றாங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒருத்தவங்க நல்லது செய்யறாங்கன்னு நினைக்காங்களோ அந்த இடத்துல ஒரு சில தவறுகளும் ஏற்படதான் செய்யுது. அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்களா, அப்படி கடன் வாங்கி உதவி செய்வாங்களா? இப்ப கடன் வாங்கி உதவி செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம பல நாட்கள் ஆக்கப்படுற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதனால சில நபர்கள் பேரிடம் முன்னாடி கெட்ட பேர் வாங்கக்கூடிய நிலைமையும் துலாம் ராசிக்காரர்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்ல, துலாம் ராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை ரொம்ப அதிகமா விரும்புவாங்க, காதலிப்பாங்க, உயிருக்கு உயிரா காதலிப்பாங்க. ஆனா குடும்பத்தார்கள் நீ இப்போ நான் சொல்றதை கேட்கலன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி மிரட்டும் போதும், இல்ல நீ இந்த இந்த வாழ்க்கை எங்க குடும்பத்தை விட்டே போய் நம்ம என்ன இனிமே சந்திக்கக்கூடாது, என்னோட சாவுக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதும் துலாம் ராசிக்காரர்களை விட்டு போக முடியாது. ஏன்னா இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்குன அப்பா அம்மாவை எப்படிதான் விட்டு போக முடியும்னு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு கெட்டவனாக மாக்கப்படுறாங்க துலாம் ராசிக்காரர்கள். காதலை இழக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த காதலை விட்டு விலகுவதற்கு பொய்களுக்கு மேல பொய்களை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுது. இப்படி இவர்கள் ஒருத்தர் காதலை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா மற்றவர்கள் முன்பு, முக்கியமா தன் காதலிச்சு அந்த பையன் முன்பும் அந்த பெண்ணின் முன்பும் ஒரு ஏமாற்றுக்காரனாகவும் துரோகியாகவும் இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படி துலாம் ராசிக்காரர்கள் பல நபர்களுக்கு நல்லவராகவும் தென்படுறாங்க, பல நபர்களுக்கு கெட்டவராகவும் தென்படுறாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டுமே தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களாவே இருக்காங்க. அவங்கள அவங்களா இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது தனிமைதான். மற்றபடி வேற எந்த இடத்துலையும் அவங்களா அவங்களா இருக்க முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்படி துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே நிறைய போகுது. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு பெரும் அளவில் கஷ்டத்தை கொடுத்துச்சோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முக்கியமா எதெல்லாம் இனி இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நிறையவே இருக்குது. அது என்னவென்று பார்ப்போம். ஆனா அதற்கு முன்பு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இப்போ இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சரியா நடந்திருக்கா இல்லையன்றதை நீங்க நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா பல நபர்களுக்கு அப்பதான் புரியும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடந்ததெல்லாம் நம்ம சொன்னதான சரின்னா இனி நடக்க போற விஷயத்துல என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது, எல்லாமே சரியானதாக இருக்கும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? முதலாவது, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே அன்புன்ற ஒரு விஷயத்தினால இவங்க பிணைப்பினால அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்களை விரும்பினதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து வெளியே வர்றது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு காதல்ல ரொம்ப விரும்பி இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபரை விட்டு வரணும்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. தன்னுடைய உயிருக்கு மேலாக விரும்பின ஒருத்தரை விட்டுட்டு வர வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். விட்டு வரும்போது தான் உயிரையே தான் கொன்னுடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இப்படி இருந்த ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க பிரிந்த ஒரு நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை பிடிச்சவங்களை நீங்க இழந்துட்டு ரொம்ப தூரம் தள்ளி வாழ்ந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாக போகுது. இதற்கு முன்பு உங்களுக்கு பிடிச்சவங்க என்பது ரொம்ப பேர்லாம் இருந்தது கிடையாது, கொஞ்சம் கம்மியான நபர்கள் தான். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரும் உங்களை பயன்படுத்தியிருக்காங்க. முக்கியமா ஒரு சில விஷயங்களுக்காக உங்களை பயன்படுத்தி ஏமாத்திருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். நீங்க யார் கூட அன்பு வைக்கிறீங்களோ, யார்கிட்ட பாசம் வைக்கிறீங்களோ அவர்களால உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க. முக்கியமா நீங்க இது நாள் வரைக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லோருமே உதவி செய்ய முன் வர ஆரம்பிப்பாங்க. துலாம் ராசியினுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தார்கள் தேவைக்கேற்ப செலவுகளை மேற்கொள்வாங்க. இதற்கு முன்பு எல்லாம் ஆடம்பர செலவு என்பது இந்த துலாம் ராசியினுடைய குடும்பத்துல நிறைய இருந்துச்சுங்க. இவங்க வீட்டுல இப்போ எப்படின்னா ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா அதை குறைஞ்ச விலைக்கு நல்ல பொருளா வாங்கிக்க முடியும். ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க, அப்படி கிடையாது. குறைஞ்ச பொருளே நல்ல பொருளா இருக்கிறத விட எனக்கு உயர்ந்த பொருள் பொருளா இருக்கணும், அது நல்ல பொருளா இருந்தா கெட்ட பொருளா இருந்தா என்ன, அப்படிப்பட்ட விஷயங்களை துலாம் ராசியினுடைய குடும்பத்தார்கள் நிறைய விஷயங்களை செலவு பண்ணிருக்காங்க. இப்போ ஒரு சேலை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு சட்டை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேண்ட் எடுக்கிறோம், பனியன் எடுக்கிறோம், இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம். எது வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு முந்நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு எடுத்தாலே நல்லதா இருக்கு, அதுவே நமக்கு போதுமானது. இல்ல ஒரு இரநூறு ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, நூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்தா கூட நல்லதா தான் இருக்கு. அப்புறம் எதுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்குலாம் எடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே எதிர்த்தமான விஷயம். ஆனா துலாம் ராசியினோட குடும்பத்தார்களுக்கு அப்படி கிடையாது. எனக்கு ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் தான் வேணும், அதான் நான் போடுவேன். எனக்கு பத்தாயிரம் ரூபாய் சேலை தான் வேணும், அதான் நான் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலயுமே விலை உயர்ந்த பொருட்கள் மேல ஆசைப்படுறாங்க. அதே குவாலிட்டியில வேற இடத்துல கிடைக்கு, ஆனா அதை விட இவங்களுக்கு இதுதான் வேணும்ன்றது எண்ணம். அது ட்ரெஸ்ல மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களா இருக்கலாம், இல்ல வீட்டுக்கு செய்யக்கூடிய பொருட்களா இருக்கலாம், மொய்யா இருக்கலாம். இப்படி எல்லா விஷயத்திலையுமே ஆடம்பர செலவுகள் என்பது அதிகமா செலவு பண்ணாங்க. இதனால பண கஷ்டங்கள் நிறையவே ஏற்பட்டுச்சு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. கடைசி மாசத்தோட ஆரம்பத்துல செலவு அதிகமா பண்றதுனால கடைசி கால மாசத்துல இவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட, அதாவது இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைன்றது இருக்கத்தான் செய்யுது, அதுவும் குடும்பத்தார்களால. அது மட்டும் இல்லைங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் போதெல்லாம் இவங்க தான் என்னமோ பெருசா காசு நிறைய வச்சிருக்க மாதிரி துலாம் ராசி குடும்பத்தார்கள் அவ்வளவு பணத்தை செலவு பண்ணுவாங்க. தன்னுடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்தா வந்திருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாரும் ஷேர் பண்ணி செலவு பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி பண்ணாம தான் தன்னை எப்படி சொல்றேன்னா உயர்த்தி காமிச்சிருக்கோம் அப்படின்னு பெருமை பீத்திக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவங்க பல விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில நிறைய கடன் செல்வ கஷ்டங்களை ச- சம்பாரிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க துலாம் ராசிக்காரர்கள். அதாவது குடும்பத்தார்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட இவர்கள் தான் கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு ஏற்படும். எப்படி எப்படின்னா, இப்போ நீங்க செலவு பண்றீங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க செலவு பண்றீங்க, சரியான ஒரு விஷயம், நல்ல விஷயம் தான், தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு? இப்போ காசு சம்பாதிக்கணும், எதுக்காக சம்பாதிக்கணும்?
ஒருத்தருக்கும் சளைச்சதில்லை அப்படின்ற போல முன்னேற ஆரம்பிப்பீங்க.
அது செலவு பண்றதுக்கு தான். அதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுற செலவு இது பண்றோம்.
அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் துன்பங்கள் மட்டுமே தான் நிலைச்சு நின்றுச்சு.
ஆனா இவங்க கஷ்டப்படாம துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு அதை சம்பாரிச்சு வரக்கூடிய பணத்தை வீட்டுல சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சா ஒரு வீடு கட்டுறதுக்கோ, ஒரு நகை வாங்குறதுக்கோ, ஒரு வண்டி வாங்குறதுக்கோ, ஒரு கார் வாங்குறதுக்கோ, இல்ல உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு தேவைப்படக்கூடிய பணமா இருக்கலாம்.
முக்கியமா ஒரு சில தினங்கள்ல என்னடா வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழணுமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு இவர்கள் நினைக்காத நாட்களே கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சேர்த்து வைக்கலாம்னு முயற்சி பண்ணி இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்சா இவருடைய குடும்பத்தார்கள் கேவலமான விஷயங்களை பண்ணி, அதாவது அவர்களுடைய பெருமைக்காக பல விஷயங்களை பண்ணி இது நாள் வரைக்கும் நிறைய செல்வங்களை நாளுக்கு நாள் இழந்துகிட்டு தாங்க இருக்காங்க.
முக்கியமா நீங்க எந்த ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்கன்னு நினைச்சீங்களோ, எந்த ஒரு விஷயத்துல நீங்க தோல்வியில மட்டுமே சந்திச்சீங்கன்னு சொல்லி கவலைப்பட்டீங்களோ, அப்படி இருக்கக்கூடிய அனைத்திற்குமான தீர்வுகளை நீங்க சந்திக்க முடியும். சொந்தமா வீடு கட்டினதுக்கு அப்புறமா பல நபர்கள் உங்ககிட்ட வந்து நண்பர் மாதிரியும் ஒரு நெருக்கமான உறவுகள் மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
அது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருக்கிறது திருமணத்துக்கு அப்புறம் எக்கச்சக்கமான செலவுகள் தாங்க இருக்குது.
ஆனா நீங்க அவங்களை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தாங்க.
திருமணம் ஏன்டா பண்ணோம், கல்யாண வாழ்க்கை இவ்வளவு கொடுமையானதா அப்படின்ற மாதிரி தான் மனசுல ஒவ்வொரு நாளும் நொந்துகிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும்.
துலாம் ராசினுடைய பெரும் பிரச்சனையே வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தான்.
முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு இதற்கு முன்பு வரைக்குமே பலன் அளிச்சிருக்காது.
அதாவது கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகளை விட இவங்களுடைய வீட்டுல, அதாவது எப்படி சொல்றோம்னா, இப்போ நம்மளுடைய வீட்டை கணவன் மனைவி பிரச்சனையை விட மாமியார் மருமகள் சண்டை, அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள, அதாவது இவங்களுடைய பொண்ணோட அப்பா அம்மாக்கும் பையனுடைய அப்பா அம்மாக்கும் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள், இது போன்ற விஷயங்கள் தாங்க அதிகமா நடந்துகிட்டு இருக்கு இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கை.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து உங்களுக்கான பலனை கொடுக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு.
துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் வீட்டுல இருக்கவங்களால வாழ்க்கையில சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும், இப்படிலாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் பேசாதீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் பலவிதமான முயற்சிகள் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், கடைசியில ஏற்படக்கூடிய விஷயம்ன்றது தோல்வியும் ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க.
கும்பராசினுடைய மனசுல சில காலங்களாகவே ஒரு சில விஷயங்கள் ஒரு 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 துன்பத்தை வாய் மனசுக்குள்ளே வச்சுட்டு வாழ்க்கையை வாழ்வாங்க தெரியுமா? இந்த விஷயத்தை நம்ம பண்ணிருக்க கூடாதோ, இதை போய் நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி அது போன்ற சில விஷயங்களை இவருடைய மனசுல வச்சுக்கிட்டே இருந்தாங்கங்க ரொம்ப நாட்களாகவே.
இந்த நாள் வரைக்குமே இவர்களுக்கு என்ன பண்றது, ஏன் இப்படி நடக்குது, இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம், என்ன செஞ்சா அந்த பிரச்சனைகள் நம்ம வெளியே வரலாம்ன்றது எதுவுமே தெரியாம குழம்பி போய் இந்த நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள்.
இது இன்னைக்கு சரியாயிடும், இன்னும் சில தினங்கள்ல சரியாயிடும்னு நம்பி நம்பியே வாழ்க்கையில பல வருஷங்களை பல மாசங்களை கழிச்சிட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் இப்ப வரைக்கும் ஏற்படலைங்க.
இவர்களுக்கு எந்த ஒரு இடத்துலயுமே நல்லது நடந்தது இல்லைங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் யாராவது ஒருத்தங்க இவங்களை வேணுக்குனே வம்பிழுப்பது, கஷ்டப்படுத்துவது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அவமானப்படுத்துவதுன்னு தான் பண்றாங்களே தவிர இவர்கள் நல்லா இருக்கணும், இவர்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது.
இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில இருந்தவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்த மனசுக்குள்ள போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கான விடை பெறக்கூடிய காலங்களாக இப்போ வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது.
இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பெரும் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியும், அது மட்டும் இல்லை, இவருடைய வாழ்க்கையில நீங்காமல் போன பல விதமான துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இப்படிப்பட்ட விஷயத்துக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி உங்களை வளர்த்தவங்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி பெருசா லாபத்தையோ இல்ல நல்லதுக்கு ஏற்ற விஷயங்களையோ பார்த்துருக்கவே முடியாது.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் தைரியமா இருங்க. உங்களுடைய குடும்பத்தார்களை பார்த்து பயப்படாதீங்க. அனாவசியமான செலவுகளை மேற்கொள்ளாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செல்வத்தை தனியா நீங்க எடுத்து வச்சு சேர்த்து வைங்க.
இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்கல்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல.
குடும்பத்துல கொடுத்தா எல்லா செலவும் நல்லா இருக்கும், பத்திரமா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சீங்க.